ஏமாத்துன நடிகர்கள், கணவர் கூட விவாகரத்து, யமனா வந்த புற்றுநோய். ராஜவம்சத்து மனிஷா கொய்ராலாவோட கண்ணீர் கதை தெரியுமா? நேபாள் நாட்டு ராஜ குடும்பத்துல பிறந்து இந்திய சினிமாவுல நடிக்க வந்தவங்க தான் நடிகை மனிஷா கொய்ராலா. அரசியல் செல்வாக்கு, அதிகார செல்வாக்கு கொண்ட குடும்பத்துல பிறந்த மனிஷா கொய்ராலா பல நடிகர்களால ஏமாற்றப்பட்டு புற்றுநோயால பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில படாத கஷ்டங்களை பட்டிருக்காங்க. 1970வது வருஷம் ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி நேபாள தலைநகர் காட்மாண்டுல அப்பா பிரகாஷ் கொய்ராலா, அம்மா சுஷ்மா கொய்ராலாவுக்கு மகளா பிறந்தாங்க. நேபாளத்தை பல வருஷங்களா ஆட்சி பண்ணிட்டு வரக்கூடிய அரச குடும்பம் தான் மனிஷா கொய்ராலாவோட குடும்பம். தன்னோட ஆரம்ப பள்ளி படிப்பை நேபாளத்துல படிச்ச மனிஷா கொய்ராலா மேல் படிப்பை டெல்லி பப்ளிக் ஸ்கூல்ல படிச்சாங்க. மனிஷாவுக்கு சினிமா மேல ஆர்வம் இருந்ததால நியூயார்க் போய் பிலிம் மேக்கிங் டிப்ளமோ பட்டம் பெற்றாங்க. அதோட மட்டும் இல்லாம மாடலிங்லயும் ஈடுபட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து நேபாளத்துல ஃபெரி பெட்டாலா அப்படிங்கிற படத்துல 1989வது வருஷம் நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி பாலிவுட் பக்கம் வந்த மனிஷா கொய்ராலா ஹிந்தில சௌடாகர் அப்படிங்கிற படத்துல நடிச்சாங்க. ஆனா அந்த படம் வரவேற்ப பெறல. அதுக்கு பின்னாடி 1942 லவ் ஸ்டோரி அப்படிங்கிற படத்துல நடிச்சாங்க. இந்த படம் மனிஷாவுக்கு பேர் சொல்லக்கூடிய திரைப்படமா அமைஞ்சது. அடுத்தடுத்து படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. அப்பதான் இயக்குனர் மணிரத்னம் பாம்பே படத்துல மனிஷாவை கமிட் பண்ணாரு. இஸ்லாமிய பெண் கதாபாத்திரத்துக்கு மனிஷா கொய்ராலா ரொம்பவுமே பொருத்தமா இருந்ததால பாம்பே படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து தமிழ்ல உயிரே, இந்தியன், முதல்வன், ஆளவந்தான், பாபா அப்புறம் மும்பை எக்ஸ்பிரஸ் மாதிரியான பல படங்கள்ல நடிச்சாங்க. தன்னோட கட்டழகாலையும் அசாத்தியமான நடிப்பாலையும் ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்ச மனிஷா கொய்ராலா 4 பிலிம்பேர் விருதுகளை வாங்கியிருக்காங்க. மனிஷா கொய்ராலாவால ஈர்க்கப்பட்ட ஐநா சபை அவங்கள UNFPA goodwill அம்பாசிடரா நியமிச்சது. 1999வது வருஷத்துல இருந்து 2015வது வருஷம் வரைக்கும் உலகத்தோட புகழ்மிக்க ஐநா சபையோட அம்பாசிடரா மனிஷா கொய்ராலா செயல்பட்டாங்க. பிரபலமா இருந்த மனிஷா நடிகர் நானா படேகர், அக்ஷய்குமார், பாலிவுட் இசையமைப்பாளர் சந்தீப் சௌட்டா, கமல்ஹாசன் அப்படின்னு பல நடிகர்களோட காதல் கிசுகிசுக்கள்ல இவங்களோட பேர் அடிபட்டுச்சு. அவங்க எல்லாருமே என்னோட நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லி வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க மனிஷா. நான் சிலரை நம்பி ஏமாந்துட்டேன், அதுல இருந்து நான் பாடம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு எந்த நடிகரோட பேரையும் குறிப்பிடாம பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பின்னாடி ஆஸ்திரேலிய தூதர் ஒருத்தர் நடிகை மனிஷா கொய்ராலா உருகி உருகி காதலிச்சாங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச நேரத்துல அவர் பத்தி பல உண்மைகள் தெரிய வந்ததால அவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. 2010வது வருஷம் தன்னை விட 7 வயசு கம்மியான சாம்ராட் டஹல் அப்படிங்கிற நேபாளத்தை சேர்ந்த பிசினஸ் மேனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கல்யாண வாழ்க்கை 2 வருஷம் நல்லா போய்கிட்டு இருந்த நிலையில 2012வது வருஷம் ஓவரியன் கேன்சரால பாதிக்கப்பட்டாங்க. அதே வருஷம் கணவரை விட்டு பிரிஞ்சு புற்றுநோயோட போராடி வந்த மனிஷா கொய்ராலா அமெரிக்காவுக்கு போய் புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. கீமோ சிகிச்சை செஞ்சதால முடியெல்லாம் உதிர்ந்து மொட்டத்தலையோட உடல் எடை குறைஞ்சிருக்கக்கூடிய போட்டோவை பகிர்ந்து எல்லாரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தினாங்க. கேன்சர் என்னோட வாழ்க்கையில நிறைய தைரியத்தை கத்து கொடுத்திருக்கு. நான் பல இருட்டான நாட்களையும் தனியான இரவுகளையும் கடந்திருக்கேன். நோயோட நான் போராடின நாட்கள் வழி நிறைஞ்சதா இருந்துச்சு அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க.
அதுல இருந்து மீண்டு வந்த மனிஷா ஹேல்ட் அப்படிங்கிற சுயசரிதையை புத்தகமா எழுதுனாங்க. இப்போ மனிஷா கொய்ராலா கேன்சர் நோயால போராடிட்டு வர்றவங்களுக்கு ஊக்கமூட்டக்கூடிய நபரா இருந்து பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வராங்க. என்னதான் மனிஷா கொய்ராலா ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்களா, பணத்துக்கு குறைச்சல் இல்லாதவங்களா இருந்தாலும் வாழ்க்கையில பல கஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க. பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணம் தான் மனிஷாவை புற்றுநோயிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கு. மனிஷா கொய்ராலா மறுபடியும் சினிமாவுல என்ட்ரி கொடுத்து இப்போ நடிச்சிட்டு வராங்க.